Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோடை கொண்டாட்டம் எக்ஸிபிஷன் தான். சம்மர் எக்ஸிபிஷன் வந்து எல்லார் வீடாண்டியும் போடுவாங்க, எல்லார் ஏரியாலையும் போடுவாங்க. சென்னையில் அதே போல் மாங்காட்டில் வீடு பக்கத்துலேயே போட்டிருந்தாங்க. கிட்ஸை கூட்டிகிட்டு நான் போய் பார்க்கலான்ட்டு போனேன். போனால் ரொம்ப ஒஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ், ஒன்றுமே இல்லைங்க. அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு என்ட்ரி டிக்கெட் எழுபது ரூபா. அதுக்குள்ளே இன்செக்ட்ஸான தீம் வச்சு மொத்தமே அதை போட்டிருக்காங்க. அது போனால் ஒர்த்து வெறும் இது மட்டும்தான். அந்த க வெரைட்டி ஆஃப் இன்செக்ட்ஸ் வச்சு அது மூவிங் மாதிரி போட்டிருக்காங்க. மூவபிள் இன்செக்ட்ஸ் இன்செக்ட்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. பட்டர்ஃப்ளை, ஈ, அதே போல் வந்து ஸ்பைடரு, ஆண்ட் அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அது பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது, கொஞ்சம் நல்லாவும் இருந்தது. அது அட்மா லை லைட்டிங் லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டு போட்டிருக்காங்க. அதை தவிர்த்து எந்த ஷாப்ஸுமே இல்லை. மிஞ்சி போனால் ஒரு நாலு ஷாப் தான் இருந்தது. நாலு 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 வந்து காஸ்மெட்டிக் ஷாப்பு, நாலு வந்து ஸ்நாக்ஸ் ஷாப் இருக்கும், அவ்வளோதான். ரைட்ஸு ஒவ்வொரு ரைட்ஸுக்குமே ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. எந்த ரைட்ஸுமே கம்மியே கிடையாது. சின்ன குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யா எல்லா ரைட்ஸுக்குமே ஒரு ஒரு ரைட்ஸுக்கும் ஹண்ட்ரட் ருபீஸு. ரொம்ப ரேட்டும் சரி, ஒரு இதுவாகவே போடலை. லீவ் ஆச்சு, குழந்தைங்களுக்கு அழகாக போட்டிருக்கலாம். போயிட்டு நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த கொ கொலம்பஸில் ஒரே ஒரு ரைடில் மட்டும் ஒரு அஞ்சு பசங்க கூட வந்தாங்க. என்னோடய பசங்க, என் நாத்தனார் பசங்க, என் அண்ணா பையன் ஒருத்தன் வந்திருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், கொலம்பஸில் போ உட்கார வச்சு அந்த ஒரு ரைடு மட்டும் விளையாட விட்டுட்டு வந்துட்டாச்சு, ரிட்டர்ன் வந்தாச்சு. அங்கேருந்து வந்து ஒரு ஸ்ப்ரிங் ரோல், பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோலும் டெல்லி அப்பளமும் வாங்கிட்டோங்க. Sixty sixty rupees plus one ride hundred rupees. டோட்டலாக வந்து இதுவே செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் போல் ஆனது. ஒன்றுமே இல்லை, காசு போனால் கூட பிரச்சனை இல்லை. பட் வந்து ஒன்றும் ஒர்த்தே இல்லை அதுக்கு. நீங்களும் போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து விசாரிச்சுட்டு போங்க. விசாரிச்சுட்டு நல்லா உள்ளே நிறைய ஷாப்ஸ் இருந்தால் போங்க, இல்லைன்னா போகாதீங்க. போனீங்கன்னா வேஸ்ட்டு தான் காசு. என்ட்ரி டிக்கெட் செவன்ட்டி ப்ளஸ் ரைட்ஸுக்கு ஹண்ட்ரடு. ஒருத்தர்னா பரவாயில்ல, எத்தனை பேர் போகிறோமோ நம்மோ. நல்ல ஒர்த்தான வந்து எக்ஸிபிஷனாக இருந்தால் கண்டிப்பாக காசு செலவு பண்ணி போகலாம், இல்லைன்னா வேஸ்ட்டு தான். விசாரிச்சுட்டு போங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.